சோழவந்தான் அருகே இரும்பாடி ஊராட்சி பாலகிருஷ்ணாபுரம் கருப்பட்டி கிராமத்தில் உள்ள ஓம் அரியவீர சுவாமி திருக்கோவில் கோவில் கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. சோழவந்தான் அருகே இரும்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட பாலகிருஷ்ணாபுரம் கருப்பட்டி கிராமத்தில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் ஓம் அரியவீரசுவாமி, ஓம் கும்பத்து மாரியம்மன், வல்லான் திருவரசு ஐயன், ஓம் பார்வத பத்தினி அம்மன் ஆகிய திருக்கோவில் அஷ்டபந்தனமகா கும்பாபிஷேகம் விழா நடைபெற்றது. இவ்விழாவை முன்னிட்டு ஆண்டிபட்டி செந்தில் சிவாச்சாரியார் தலைமையில் சாமி பெட்டி வீட்டில் கணபதியாகவும், கோவிலில் கணபதியாகம், இரண்டாம் நாள் கிராம தேவதை சாமி வழிபாடு, வழிகாட்டுக்கு சென்று தீர்த்தம் எடுத்து பெட்டி வீட்டிற்கு வருதல், மூன்றாம் நாள் விக்னேஸ்வர பூஜை, கடம் புறப்பாடு, புனித தீர்த்தங்கள் அழைப்பு செய்தல். அன்று மாலை முதல் காலையாக பூஜை, நான்காம் நாள் கோபுர கலசம் பிரதிஷ்டை சிவா மூர்த்தங்கள் பிரதிஷ்டை செய்தல், பாலிகை பூஜை நடைபெற்றது. இரண்டாம் கால யாக பூஜை மாலை மூன்றாம் காலயாக பூஜை இரவு பெட்டி வீட்டில் இருந்து புனித தீர்த்தமும் முளைப்பாரி எடுத்து கோவிலுக்கு வந்து அடைந்தனர். ஐந்தாம் நாள் காலை கோ பூஜை, பொங்கல் வைத்து விக்னேஸ்வர பூஜை நான்காம் காலையாக பூஜை பூர்ணாஹீதி சாற்றுமுறை பங்காளிகள் நலல் வேண்டி பிரார்த்தனை நடந்தது. பின்னர் மேள காலத்துடன் புனித நீர் குடங்கள் எடுத்து வந்தனர். அதனை தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்று புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதை தொடர்ந்து இங்கு உள்ள தெய்வங்களுக்கு மகா அபிஷேகம் நடைபெற்று அன்னதானம் வழங்கப்பட்டது. பொருளாளர் பிரபு, பெரிய பூசாரி ஆறுமுகம், சின்ன பூசாரி சதீஷ், இரும்பாடி ஊராட்சி பாலகிருஷ்ணாபுரம் மகா கும்பாபிஷே விழா பங்காளிகள் மற்றும் குடிமக்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். சோழவந்தான் போலீசார் பாதுகாப்பு பணி செய்திருந்தனர்.
ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. பவாய தேவாய நமः, சர்வாய தேவாய நமः, ஈசானாய தேவாய நமः, பகவதே தேவாய நமः, புத்தேவாய நமः, பகவதே
கொஞ்சம் மேல இருக்கவங்க குருக்களை தவிர மற்ற எல்லாருமே கீழே உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
தசாங்கம் குல்கரோధూపం சுகந்தம் மனோஹரம் ஆக்ரேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருஷ்யதாம் சுகந்த தூபமாఘ్రాపయామి భూర్భువస్సువః మా సమర్పయామి.
அண்ணா ட்ரோன் எடுத்துக்கோங்க, ட்ரோன் விட்டுருங்க, ட்ரோன் பறக்க விட்டுக்கோங்க.
నమస్తే సుభగవన్మత్వే పునాకమాదిక్వాగత్రింభగాయ నమః. ஈசான சர்வவித்யானாமீஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதி பிரம்மணாதிபதி பிரம்மா திவோ மே சர்வதா திவோ. கற்பூர.
போடுங்க, நல்லா குழவை போடுங்க. எல்லாரும் சுத்தி இருக்க எல்லாருமே குழவை போடுங்கப்பா, குழவை போடுங்க.